First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Delhi bomb blast. Delhi metro rail நிலையத்திற்கு வெளியே நேற்று இரவு சரியாக ஒரு 7 மணி அளவில் நடந்த ஒரு பாம் பிளாஸ்ட்டு. அது முதல்ல பாம் பிளாஸ்ட்னு சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து காரில் கேஸ் கார் அது சிலிண்டர் வெடிச்சிச்சின்னு சொல்லப்பட்டது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவரில் ஒரு 8 மணி 7:45 8, 8:30 மணிக்கு அமித்ஷா வந்து உடனடியாக மருத்துவமனைக்கு போய் காயம்பட்டவர்களை பார்த்தாப்புல. அதுக்கப்புறம் அவர் பார்த்துட்டு உள்துறையிலேருந்து உடனடியாக ஒரு பேட்டி கொடுக்கப்பட்டது. அதில் அமித்ஷா என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு i20 car வந்தது. அதாவது லால் கிலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. அது வந்து ரெட் ஃபோர்ட் பக்கத்தில் இருக்குது. அந்த ஸ்டேஷனுக்கு வெளியே இந்த மாதிரி வந்து இந்த குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. இதில் தற்போது வரை 8 பேர் உயிரிழந்ததாக தகவல் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு 8:30 9 மணிக்கு சொல்லப்பட்டது. இது அங்கே நடந்ததாக சொல்லப்பட்டது உள்துறை அமைச்சர் கொடுத்த பேட்டி. சரி, என்ன நடந்தது, யார் இந்த நபர், எப்படி இந்த காரில் வந்தான், எங்கேருந்து வந்தான், எந்த இயக்கத்தை சேர்ந்தவன் அப்படின்றது தான் இதில் உள்ள உள்குத்துகள் எதுவும் இருக்கா அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா i20 car அப்படின்னு சொல்லி இந்த கார் ஐடென்டிஃபை பண்ணப்பட்டு இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். அதாவது வந்து என்னென்னா சிசிடிவி ஃபுட்டேஜ். இந்த கார் வந்து லால் கிலா அப்படின்ற அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வெளியில் சிக்னல் கிட்ட மெதுவாக வந்துக்கிட்டு இருக்கு. வந்துக்கிட்டு இருக்க நிலையில தான் அந்த கார் பயங்கரமாக வெடிச்சிருக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷன் ஓரத்தில். i20 car. இதோட சிசிடிவி ஃபுட்டேஜ் டெல்லி போலீஸ் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஒரு சேனலுக்கு கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த விஷுவல் தான் இது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி காலையில் இதை பார்த்துட்டு நம்ம அந்த உள்குத்துக்குள்ளே போவோம். ஸோ அதாவது என்னென்னா, நேற்று காலையில் ஹரியானா மாநிலத்தில் ஒரு தனி வீடு, இந்த வீடு போடுறேன் பாருங்களேன். இந்த வீட்டில் தான் ஒரு MBBS student தங்கியிருக்கான். அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, வீட்டில் 350 கிலோ வெடி மருந்து வச்சுருக்கான்னு சொல்லி காவல்துறையினர் கைப்பற்றுறாங்க. ஒரு AK-47, ஒரு சைனீஸ் பிஸ்டல், அப்புறம் சில குண்டு AK-47 குண்டுகள்லாம் வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி அதை சீஸ் பண்ணிட்டாங்க. அந்த நபருடைய முகத்தையும் காட்டலை, அந்த நபரை பற்றி எதுவுமே வெளியே வரல. மெடிக்கல் ஸ்டூடெண்ட் அப்படின்றது மட்டும் இருக்குது. இந்த ஆப்ரேஷனில் 3 பேர் சேர்ந்து ஈடுபட்டிருக்காங்க. ஒன்று ஹரியானா லோக்கல் போலீஸ், ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஜம்மு காஷ்மீர் போலீஸ் மற்றும் இது NIA இவர்களெல்லாம் சேர்ந்து அதிரடி ஆப்ரேஷனை தான் அவர் கைது பண்ணியிருக்காங்க காலையில். சாயந்தரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாம் பிளாஸ்ட் நடக்குது. i20 car அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணப்படுது. யூடியூப் இதெல்லாம் வருது. இப்போ வந்து உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதை வந்து ரெண்டு விதமாக பார்க்கணும். முதல்ல வந்து இந்த பாம் பிளாஸ்ட்டை பற்றி ஃபுல் கதையும் பார்த்துருவோம். அதற்கப்புறம் இது யாரோட தப்பு, உள்துறை என்ன பிடிங்கிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இதில் என்னென்னா, இந்த கார் வந்து டெல்லிக்குள்ளே, டெல்லி வந்து இந்தியாவின் தலைநகரம், சரிங்களா? இந்த தலைநகரத்தில் உள்ள காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா டெல்லி மாநில முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது வந்து யூனியன் டெரிட்டரின்றனால இந்திய உள்துறை கட்டுப்பாட்டில். இந்திய உள்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? அமித்ஷா கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ அமித்ஷா கட்டுப்பாட்டில் தான் இந்தியாவில் உள்ள எல்லாமே இருக்குது, எல்லா காவல்துறையும் இருக்குது. குறிப்பாக அவரோட நேரடி கட்டுப்பாட்டில் தான் டெல்லி போலீஸ் இருக்குது, சரியா? இது ஒரு வகை. ரெண்டாவது வந்து ஊடுருவற்காரர்கள் நாங்கள் தடுத்துட்டோம், இது பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. சரி, அதை அடுத்து வரேன். ஸோ இப்போ இந்த பாம்பு வெடிக்குது. வெடித்ததில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் அந்த ஆட்டோ அது இது ஒரு 4-5 வாகனங்கள் தீப்பிடிச்சி எரிந்தது. 8 பேர் உயிரிழந்துடுறாங்க. மிகப்பெரிய ஒரு சத்தம் கேட்டதாக அங்கே உள்ள மக்கள் சொல்கிறாங்க. முதல் கட்டமாக இந்த காரில் 3 பேர் வந்ததாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் தான் அப்படின்னாங்க. முதல்ல வந்து பார்க்கிங்கில் நிறுத்தப்பட்ட கார்னாங்க. அதுக்கப்புறம் தற்போதைய லேட்டஸ்ட்டாக கிடைச்ச தகவல் படி சிக்னலில் மெதுவாக ஊர்ந்து சென்று கொண்டிருந்த ஒரு i20 car அப்படின்னு அந்த ஓனரையும் பிடித்து விட்டதாக சொல்கிறாங்க. அது திருட்டு போய் திருட்டு எடுத்துகிட்டு வந்தாங்களா, அந்த ஓனரே பண்ணானா அப்படின்றது என்ன, அந்த வண்டியில் வந்தவன் என்னானான்னு தெரியல. ஸோ வந்து இதெல்லாம் இப்படி போயிட்டுருக்கு. பல்வேறு கோணங்களில் விசாரணை நடந்து கொண்டிருப்பதாக உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கார், உள்துறை சொல்லியிருக்கு. ஸோ இப்போ இதில் என்னென்ன உள்குத்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சர்வதேச உள்குத்தை நம்ம பார்த்துடலாம். சமீப காலமாக மோடியை எரிச்சல் ஏற்படுத்துவதே தனது வேலையாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் வந்து அதை மட்டும் செய்யாமல் பாகிஸ்தான் அதிபர் ஷாபாஸ் ஷரீஃபையும் கூப்பிட்டு அப்பப்போ அடிக்கடி 2 மாதம் 3 மாதத்துக்கு வந்து இந்த பதவி ட்ரம்ப் வந்து ஜனவரியில் பதவி ஏற்றதுக்கு பிறகு இப்போ டிசம்பர் கூட வரல, ஒரு வருஷம் கூட ஆகலை, மார்ச்சில் தான் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு ஆஃபீஸில் இறங்கினாப்புல. இறங்கி அதுக்குள்ளே ஷாபாஸ் ஷரீஃபை 5 டைம் சந்திச்சிட்டாங்க. மோடியை 2 டைம் சந்திச்சிருக்காப்புல, ஷாபாஸ் ஷரீஃப் 5 டைம் சந்திச்சு மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் தளபதியை கூப்பிட்டு அப்பப்போ விருந்து, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா சோறு போடுற மாதிரி தளபதியை கூப்பிட்டு விருந்து வைக்கிறதும், பாகிஸ்தானை நான் சொல்லி தான் நிறுத்தேன்னு சொல்லி பாகிஸ்தானோட நெருக்கம் காட்டுவதும், அதே மாதிரி ஆப்கானிஸ்தானுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி அங்கே டேம் கட்டி கொடுத்துருக்கோம் பழைய பீரியட்லேயே. ஸோ அப்போ வந்து ஆப்கானிஸ்தானோட இந்தியா நெருங்குவதை உடைப்பதற்காக என்ன பண்ணனா பாகிஸ்தானுக்கு ஃபீட் பண்ணுறா யூஎஸ் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. பாகிஸ்தான் உடனே அந்த எலும்பு துண்டுக்காக ஆப்கானிஸ்தானை போட்டு தாக்குவதும் இது இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுவதும் போன்ற சூழல்கள்லாம் சமீபமாக நடந்துகிட்டு இருக்குது. இதை நம்ம பார்க்குறோம். ஷாபாஸ் ஷரீஃப் வந்து இது போக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், கடந்த 2-3 தினங்களுக்கு முன்பு மீண்டும் அணு ஆயுத சோதனையை நடத்தி இருக்கிறது பாகிஸ்தான் தேவையற்ற வகையில், சரியா? இது ஒரு பக்கம் இருக்குது. இதை பற்றி அமெரிக்கா கண்டுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி.
ட்ரம்ப் என்னென்னா வேணுன்னே மோடி எரிச்சல் ஏற்படுத்த மட்டும் இல்லாமல் இந்தியர்களை எரிச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி, இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்று, ரெண்டுமே வல்லரசு நாடுகள், ரெண்டும் பவர்ஃபுல்லான நாடுன்ற மாதிரியே பவுடர் அடிக்கிறது எல்லா இந்தியனுக்கும் ஒரு எரிச்சல் ஏற்படுத்துறதுக்கு, இது மோடியை வெறுப்பேற்றுறதுக்காக தான் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இதோடனுடைய தொடர்ச்சியாக இந்தியா மூக்க சொரிஞ்சு விடுது. ஏன்னா ஆட்களை அனுப்பி இங்கே தலைநகரில் குண்டு வச்சோம் அப்படின்னா திருப்பி இறங்க விட்டு அதுக்கப்புறம் ட்ரம்ப் உள்ளே புகுந்து பஞ்சாயத்து பண்ணி, ஏன்னா இவங்க அடங்க மாட்றாங்க, டாக்ஸ் கூட போட்டாலும் இறங்கி வர மாட்றாங்க, ஃபோன் அடித்தாலும் மோடி எடுக்கிறது இல்லை, ஸோ என் வழிக்கு வர வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி இதை செய்தார்களான்னு ஒரு கோணத்தில் இருக்குது. இது ஒரு கோணத்தில் பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எந்த தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றிருந்தாலும், கடந்த காலத்தில் காஷ்மீர் தீவிரவாத அமைப்பாக இருந்தாலும் சரி, பாக் தீவிரவாத அமைப்பாக இருந்தாலும், உடனே அவங்க 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரத்தில் லஷ்கர் இ தொய்பாவாக இருந்தாலும் சரி, வேறு இயக்கங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வார், நாங்கள் தாங்க வச்சோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த குண்டு வெடிப்புக்கு யாருமே இதுவரை 24 ஹவர்ஸ் ஆகலை, இன்னும் 12 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, 18 ஹவர்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் யாரும் பொறுப்பேற்று கொள்ளவில்லை. ஸோ இப்போ இது வந்து தூண்டி விடப்பட்டு, ஏன்னா வெடிமருந்தை வைத்து சூசைடு அட்டாக் வந்து பாகிஸ்தான் நடத்தியதா இல்லை தீவிரவாத இயக்கங்கள் நடத்தியதா அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் தொடுக்கிட்டு இருக்கு. இது அமெரிக்காவோட உள்குத்து இருக்குமா இருக்காதா, இல்லை பாகிஸ்தான் வேணும்னே நாம் வந்து ஏற்கனவே நம்மளை எச்சரிச்சிருந்தா, ஏன்னா ஆப்கானிஸ்தானோட நெருக்கம் காட்டுவதனால நம்ம மேலே செக் வைக்கணும்னு சொல்லி அது பண்ணாங்களான்னு இது ஒரு பக்கம். இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. அதுக்கு அடுத்து என்னென்னா, உள்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. பெரிய பவர்ஃபுல்லான இது, நாங்கள் அப்படி ஆகும் இப்படி ஆகும் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, மித்தவனெல்லாம் ஒன்றும் உப்புக்காகாத மேட்டர்லாம் பஸ் ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் முதலமைச்சர் ரிசைன் பண்ணுன்றல. கோயம்புத்தூரில் ஒரு காரை எடுத்துகிட்டு வந்தான் ஒருத்தன் தீவிரவாதி, பாம்பு, அதாவது வெடிமருந்தோட. அதை முன்பே அது வந்து என்னென்னா வெடித்து சிதறிடுச்சு. அதுக்கப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு 24 ஹவர்ஸ்க்குள்ளேயே எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணாங்க. சரியா? இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே உளவுத்துறை ஷார்ப்பாக இருக்கணுன்றது வேறு விஷயம். இந்தியா போன்ற மிகப்பெரிய நாடுகளில் சில எரர் வரத்தான் செய்யுன்றதை இப்போது அமித்ஷா புரிந்து கொள்ள வேண்டும் ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ அமித்ஷா கட்டுப்பாட்டில் இருக்குது, இவ்வளோ இராணுவம் இருக்குது, ஒரு மில்லியன் இராணுவத்தை பாகிஸ்தான் பார்டரில் நிறுத்தி வச்சுருக்கீங்க எல்லா இடத்துலையும், அப்புறம் எப்படி இவன் வந்தான்? அப்போ இந்தியாவில் பெரிய ஓட்டம் இருக்கா? எப்படி வேணாலும் வரலாமா? அப்போ யார் வேணாலும் வரலாமா? இங்கே உள்ள ஓட்டு போடுறவனை தாலியை போட்டு அறுக்கிறீங்க, நீ எப்படி வந்த, உங்கள் அப்பா எங்கேருந்து வந்தான்னு. இந்த மண்ணில் பிறந்து இங்கே பிறந்து வளர்ந்தவனை உங்கள் அப்பா எப்போ ஓட்டு போட்டார், 2020 நீ எங்கே ஓட்டு போட்ட, 2016 எங்கே போட்டேன்னுலாம் கேட்டுட்டு இருந்தீங்களே, இப்போ இவங்க எப்படியா வந்தாங்க? சும்மா இருக்க சிட்டிசனை ஓட்டை திருடுறதுக்கு ஓட்டு சோரிகள், ஓட்டு திருட்டு பயலுக, ஆனால் ஓட்டை திருடுவதற்காக இந்த திருட்டு வேலையெல்லாம் பண்ணுறீங்களா எலெக்ஷன் கமிஷனை வச்சு. இவன் எப்படின்னா தீவிரவாதி வந்து நாள் ஃபுல்லாக காரில் சுற்றிருக்கான் டெல்லிக்குள்ளே. ஏன்னா எப்படி சுத்த முடிஞ்சது? நீ கோயம்புத்தூருக்குள்ளே நீ சுற்றி பாரு பார்ப்போம். ஏன்னா ஒரு கார் எடுத்துகிட்டு அவினாசி ரோட்லேருந்து திருச்சி ரோடு வழியாக உக்கடம் வழியாக இப்போ குனியமுத்தூர் போயிட்டு திருப்பி ஒரு 3 ரவுண்டு அடிச்சு பாரு, போலீஸ் உன்னை பிடிக்குதா இல்லையான்னு பார்த்துருவோம்.
ஏன்னா ஸோ இங்கே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு இருக்குது. டெல்லியில் தலைநகரில் காவல்துறை உங்கள் கையில் இருக்குது, சிஆர்பிஎஃப் இருக்குது, சிஐஎஸ்எஃப் இருக்குது, எஸ்டிஎஃப் இருக்குது, பிஎஸ்எஃப் இருக்குது. இத்தனை ஃபோர்ஸுகளை வச்சுக்கிட்டு இவ்வளோ பாதுகாப்பில் வச்சுட்டு எப்படி வந்து காருக்குள்ளே பாம்போட ஒருத்தன் வர முடிஞ்சுச்சு? எங்கேயுமே செக் பாயிண்ட் இல்லையா? எங்கேயுமே நீங்கள் செக் பண்ணாமல் தான் விட்றீங்களா எல்லாத்தையும்? அப்போ எவ்வளோ கேவலமான ஒரு அரசாங்கம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இவர்களுக்கு திராணியற்றவர்கள். எப்படி வெடிகுண்டோட ஒருத்தன் தலைநகருக்குள்ளே வர முடிஞ்சுச்சு? இது அமெரிக்க தலைநகருக்குள்ளே போயிட முடியுமா? இல்லை வேறு இந்தியாவில் உள்ள சில மாநிலங்கள் இருக்குது, கேரளாக்குள்ளே போயிரு பார்ப்போம், தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துரு பார்ப்போம். ஏன்னா ஸோ இது ஒரு கேள்வியாக துடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பெரிய மிகப்பெரிய கேள்வி இதில் துடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தீவிரவாத தாக்குதல் நடந்த போதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சியில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மூத்த ஊடகவியலாளர் அவர் ஒரு ட்விட்டரில் போட்டிருக்காரு. என்னென்ன தாக்குதல் அப்படின்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். உரியில் நடந்த தாக்குதல் BJP government, Kargil attack BJP government, Pulwama attack BJP government, Amarnath attack BJP government, Pathankot attack BJP government, parliament attack நடந்தபோது பிஜேபி கவர்மெண்ட்டு, அக்ஷர்தாம் அட்டாக் நடந்தபோது பிஜேபி கவர்மெண்ட்டு, காந்தகாரில் ஃப்ளைட் ஹைஜாக் பண்ண போது பிஜேபி கவர்மெண்ட்டு, காஷ்மீரி இந்துஸ்கள் இது பண்ண போது BJP government, Pahalgam terror attack BJP government, red ஃபோர்ட்டில் பாம் பிளாஸ்ட்டு பிஜேபி கவர்மெண்ட். இப்போ நாட்டில் நடந்த இந்த முக்கியமான அதாவது இப்போ கண்டுபிடிக்க முடியாதுன்னு இல்லை, இந்த மாதிரி ரொம்ப மோசமான தாக்குதல்லாம் எப்போ நடந்திருக்கு அப்படின்னா இது பூராமே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும்போது மட்டும்தான் நடந்திருக்கு அப்படின்னு சந்தேகத்தை எழுப்புகிறார்கள் எதிர்கட்சியை சேர்ந்த எதிர் தரப்பை சேர்ந்த லெஃப்டிஸ்டுகள். இந்த போட்டிருக்கான் இவங்க ட்விட்டரில் போட்டதை நம்ம உங்களுக்கு பகிர்றோம். ஸோ இது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது நீ என்ன லட்சணத்தில் இந்த நாட்டை கொண்டு போகிறீங்க, எப்படி பவர்ஃபுல்லான நாடுன்னு சொல்கிறீங்க, இதை பிடிச்சா அதை பிடிச்சுன்னு ஏற்கனவே அங்கே வந்து உள்ளுக்குள்ளே பூந்து அட்டாக் பண்ணிட்டு 4 பேர் போனால் அதுக்கப்புறம் 15 நாள் கழித்து போய் தாக்குதல் நடத்துனீங்க. இப்போ என்ன திட்டம் தான் வச்சுருக்கீங்க நீங்கள்? தாக்குதல் நடத்த விட்டது எப்படி? நம்ம பதில் தாக்குதல் நடத்துகிறோம், பாகிஸ்தானை அடித்தோம், தீவிரவாத முகாமில் மட்டும் தனியாக துண்டாக தூக்கணுன்றா இராணுவத்தோட நடவடிக்கை, அது இராணுவத்தோடைய பிளான். என்ன நம்ம இராணுவ வீரர்கள் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல, அவர்களோட பிளான். நீங்கள் அரசாங்கம் என்ன பண்ணீங்க? உள்துறை என்ன பண்ணுச்சு? உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? நாட்டில் வந்து ஹரியானாவில் 250 கிலோ வெடி மருந்து காலையில் பிடிக்கிறான். ஏன்னா ஹரியானா பார்டரில் தான் டெல்லி இருக்குது. டெல்லிக்குள்ளே வரும்போது நீங்கள் ஏன் செக் பண்ணலை? டெல்லிக்குள்ளே இத்தனை ரவுண்ட் அடிச்சிருக்கானே, சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்திருக்கீங்களே, இத்தனை இடத்துல ஏன் அவனை செக் பண்ணலை அப்படின்ற ஒரு கேள்வி தொடக்கி கொண்டிருக்கிறது. எனவே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், விசாரணையில் என்ன முடிவு வருதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.